வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான தொழில். இந்த தொழிலை செஞ்சு பல கோடி சம்பாதிச்சவர் ஒருத்தர் இருக்கார் தமிழ்நாட்டில். அதை கேள்விப்பட்டு நான் இதை எப்படி தயார் பண்ணி விற்கிறன்றதை இப்போ தொடர்ந்து காட்டுறேன் பாருங்கள். எமது colour plus சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வித்தியாசமான விஷயங்களை உங்களுக்கு டெய்லி நான் உங்களுக்கு கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஐசிங் சுகர்னுவாங்க, அதாவது சர்க்கரை பவுடர். இது வந்து குலோப் ஜாமுன் பவுடர், உடனடி குலோப் ஜாமுன் தயார் பண்ண பவுடரு, ஏலக்காய். இதுதான் நமக்கு தேவையான பொருள். எண்ணெய் தேவையான பொருள். என்ன தயார் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ட்ரை குலோப் ஜாமுன். இதை தயார் பண்ணி விற்பதன் மூலம் எப்படி வருமானம் பெறலாம்ன்றதை இப்போது தொடர்ந்து பாருங்கள். இந்த தேவையான மூலப்பொருள் இதுதான். முதல்ல இந்த குலோப் ஜாமுன் பவுடரில் கொஞ்சமாக இந்த சர்க்கரை பவுடர், ஐசிங் சுகர்ன்னுவாங்க. இது ஒன்றும் இல்லைங்க, சர்க்கரையை மிக்சியில் பவுடரை அரைச்சி சலித்து வச்சுக்கணும், அதுதான் இது. இது கொஞ்சமாக போடணும், அதிகமாக போட்டால் செவந்து போயிடும். இதில் ஏலக்காய் பவுடரு நான் ஏற்கனவே கலந்துட்டேன் வாசனைக்கு. இது கூட ரோஸ் எசன்ஸ் ஏற்கனவே நான் செஞ்சு வச்சுருந்தேன், அதையும் கொஞ்சம் கலக்கிறேன் வாசனைக்கு. அழுத்தி பிசையக்கூடாது, லைட்டாக பிசையணும். அழுத்தினா வந்து மாவு அழுத்த அழுத்த போடும்போது வெடிச்சிடும், அதனால் லைட்டாக பண்ணணும். இது பெரிய லெவலில் பண்ணுறதுக்கு இயந்திரங்கள் வந்து போச்சு. ஆரம்பத்தில் சின்ன லெவலில் இந்தமாரி செஞ்சுக்கிங்க. இந்த குலோப் ஜாமுன் பவுடரில் வந்து பார்த்திங்கன்னா மாவான்வாங்க, பால்கோவா பவுட்ரு பாருங்கள், சர்க்கரை சேர்க்காதது, அது வாங்கிக்கிங்க. அது கூட ஃபார்ட்டி பர்சன்டேஜ் மைதா மாவு, அப்புறம் ஆப்ப சோடா. ஒரு கிலோவுக்கு எப்படி பண்ணணுன்றதை ஒரு ஃபார்முலாவாக நான் பின்னாடி தரேன். அந்தமாரி தயார் பண்ணி நீங்கள் பண்ணிங்கன்னா விலை கம்மியாக கொடுக்கலாங்க. இந்தமாரி தண்ணி ஊற்றினோடனே கொஞ்சம் லைட்டாக எழுதணும், ரொம்ப அழுத்தம்லாம் கொடுக்கக்கூடாது. அழுத்தம் கொடுத்தா எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது வெடிப்பு வரும். நமக்கு சாஃப்டாக இருக்கணும். இது வந்து கெடாமல் இருக்குங்க, அதாவது ஒரு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். நம்ம ஜீராவில் போட்டோன்னா அது ஒரு வாரம் வர்றதே அதிகம். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா கூட ஒரு வாரம் வர்றது அதிகம். இது வந்து ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. இதை எண்ணெயில் போட்டு இந்த சர்க்கரை பவுடரில் உருட்டி பிளாஸ்டிக் பாட்டில் வைக்குதுங்க. அதில் நூறு கொண்ட எண்ணிக்கை அடுக்கி கடைகளில் மொத்தமாக விற்கலாங்க. அதுதாங்க, இதுதான் வந்து இந்த தொழிலோட ரகசியம்.
இந்தமாரி அதிக அழுத்தம் கொடுக்காம இதை பிசைஞ்சு வச்சு ஒரு இருபது நிமிஷம் அப்படியே ஊறணுங்க. மாவு ஊறின அந்த மாவை சிறு சிறு உருளைகளாக அழுத்தக்கூடாது, லைட்டாக தான் வச்சு இது பண்ணணும். ஹீட்டை வந்து பார்த்திங்கன்னா அரை ஹீட்டு தான் இருக்கணும், ஃபுல் ஹீட்டு வைக்கக்கூடாது. ஆனால் உள்ளே இருக்கிற பகுதி நல்லா வேகிற வரைக்கும் செவந்தவுடனே எடுக்கணுங்க. வேகலைன்னா அது சீக்கிரம் வீணாயிடும், சாப்பிடுவதற்கும் சுவையாக இருக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜீராவில் போட்டு சாப்பிட்றதோட ஒரு வித்தியாசமான சுவையாக இருக்குங்க. இது காலோ இந்தமாரி லைட்டாக சுற்றணுங்க, அழுத்திலாம் சுற்றக்கூடாது. லைட்டாக சுற்றி எண்ணெய் வந்து பாதியில் தான் வைக்கணும். ஹீட்டு ஃபுல் ஹீட் வைக்கக்கூடாது. வச்சு எடுத்து வெந்தவொடனே எடுத்து அந்த பவுடரில் ஃபுல்லாக உருட்டி ஒரு நாள் முழுவதும் வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த நாளில் தான் இதை பாட்டில்களில், அதாவது கடைகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த மாரி பாட்டில்களில் நூறாக அடுக்கி விற்பனை பண்ணணுங்க. இது வந்து அஞ்சு ரூபாய்க்கும் விற்கிறாங்க ஒரு இது, பத்து ரூபாய் பத்து ரூபாய்க்கும் விற்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் தயாரிப்பு அடக்க செலவு என்னன்றதை நீங்கள் அந்தமாரி இந்த ஃபார்முலா படி செஞ்சால் உங்களுக்கு செட் ஆகுங்க. இதுக்கான மூலப்பொருள் என்ன எங்கே கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் நைனை பண்ணாய்க்கன் தெருவில் இந்த பெட் பாட்டில் விற்கிற கடைகளில் அந்த பாட்டில் கிடைக்கும். அதே மாதிரி ஈவினிங் பஜார்ன்ற இடத்துல அந்த பால்கோவா கிடைக்குங்க. சர்க்கரை கலக்காது. உள்ளூர்லேயும் நீங்கள் ஸ்வீட்டு கடையில் கேட்டால் சொல்லுவாங்க அந்த விவரம் எங்கேருந்து வருதுன்ட்டு, அவங்கக்கிட்ட வாங்கிக்கங்க. சர்க்கரை பவுட்ரு மொத்தமாக வாங்கி பல்வரைசர் மிஷின் மூலமாக பவுடரை அரைச்சிக்கிங்க. இதையே ஒரு தொழிலாக ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். அது இயந்திரம் வாங்கி ஐசிங் சுகர்னு பாக்கெட்டில் பேக்கிங் பண்ணி super market, departmental store, essence கடையில் கூட நம்ம விற்கலாங்க. அது ஒரு தனி தொழிலாக அப்புறம் போடுறேன். இப்போ நான் சொல்லக்கூடியது இந்த ட்ரை குலோப் ஜாமுன். இதை தயார் பண்ணி பேக் பண்ணி விற்று வருமானம் பெறது தாங்க இப்போ நான் சொல்கிறது. வித்தியாசமான தொழில், உணவு தொழில் செஞ்சு வருமானம் பெற விரும்புகிறவங்க இந்தமாரி தொழிலை செஞ்சு வருமானம் பெறலாங்க. இதை மிக பெரிய லெவலில் ஒரு நிறுவனம் செஞ்சு பல கோடி சம்பாரிச்சிருக்குங்க. அந்தளவு வேகமாக ஓடிச்சுங்க. ஸோ இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பெட்டி கடைகள்லேருந்து பெரிய கடைகள் வரைக்கும் விற்கக்கூடிய ஒரு பொருளுங்க. இதுக்கு உணவு கட்டுப்பாடு அந்த லைசன்ஸ் எடுத்துக்கணும், அவ்வளோதாங்க. அது எடுத்துக்கிட்டால் போதும். மற்றபடி இது எப்படி அந்த சதவீதத்தில் தயார் பண்ணணுன்ற அந்த ஃபார்முலா தரேன் பாருங்கள். இன்றைக்கி நான் சொல்லியிருக்கும் இந்த சொல்லக்கூடிய இந்த தொழில் நிச்சயம் உங்களுக்கு ஏதாவது ஒரு பயனுள்ள வகையில் இருக்குன்னு நம்புகிறேன். நான் சொல்லக்கூடியது எல்லாமே கமர்ஷியலாக செய்யக்கூடியதுங்க. அதுக்கு இயந்திரங்கள்லாம் வந்து போச்சு. அது பெரிய லெவலில் செய்யணும்னு விரும்புகிறவங்க அந்த மாதிரி இயந்திரங்களை இந்தியா மார்ட்டில் கிடைக்குதுங்க, வாங்கி நீங்கள் செய்யலாங்க. ஆரம்பத்தில் சிறிய லெவலில் செஞ்சு எப்படி இருக்குன்றத வியாபாரம் எப்படி போகுதுன்னு பண்ணி அதுக்கப்புறம் பெரிய லெவலில் செஞ்சிங்கன்னா இதில் நிறையா வருமானத்தை பார்க்கலாங்க. ஸோ எளிய முறையில் தான் இது செய்யறதுன்றது பார்த்திங்கன்னா ரொம்ப எளிய முறை தான். ஆனால் நல்லா, அதாவது மார்க்கெட்டிங் நல்லா பிடிச்சதுன்னா இந்த பொருள் தர லாபம் வேறு எதுலேயும் கிடையாதுங்க. இன்றைக்கி உணவுப் பொருளில் தான் மிக அதிகமாக லாபம் பார்க்க முடியும். அதாவது நிறைய பேர் வெற்றி பெற்றது வந்து பார்த்திங்கன்னா உணவுப் பொருட்கள் தயாரிப்பில் தான். ஸோ நீங்களும் இந்தமாரி வித்தியாசமான கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான இந்தமாரி ட்ரை குலோப் ஜாமுன் இந்தமாரி இருக்கக்கூடிய உருண்டைகளை மொத்தமாக நூறு கொண்டது ஒரு பாட்டிலில் போட்டு நிறைய கடைகளில் நேரடியாக விற்று நல்ல லாபம் பெறலாங்க. இன்றைக்கி நான் சொல்கிற இந்த வித்தியாசமான தொழில், இப்போ இந்த எண்ணெயிலேருந்து இந்தமாரி கலர் வந்தவுடனே எடுத்து வெளியே அப்படியே நம்ம அந்த ஐசிங் சுகர் உள்ள பவுடரில் போட்டு சுட சுட தான் போடணுங்க. ஆறினவுடனே அது ஒட்டாதுங்க. இதுதாங்க இந்த இது. இப்பொழுது இந்த ட்ரை குலோப் ஜாமுன் தயாராகிடுச்சுங்க. இதை உடனே பேக்கிங் பண்ணி விற்கலாங்க. ரொம்ப எளிய முறை தான். ஆனால் கமர்ஷியலாக பண்ணும்போது அதிகமாக ப்ரொடக்ஷன் பண்ணணும். மாவு பிசைகிறதுக்கெல்லாம் மிஷின் வாங்கிக்கணும். இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுக்கு அந்த உருண்டை பிடிக்கிறது உருண்டை பிடிக்கிறதுக்கு கூட மிஷின் வந்து போச்சுங்க. அப்படியே எண்ணெயில் அப்படியே வந்து இது பண்ணிவிடுங்க. எடுத்து இந்த இதுமாரி வச்சு பண்ணணுங்க. அதெல்லாம் ஒரு நாளைக்கு நூறு கிலோ இரநூறு கிலோ தயார் பண்ணுறவங்களுக்கு தான் இயந்திரம் அவசியம் தேவை. ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்க இதையே கொஞ்சம் பெரிய லெவலில் மாற்றி ஐடியாவாக பண்ணி செஞ்சுக்கணுங்க. இதுதாங்க ரொம்ப சிம்பிளானது. தொடர்ந்து பாருங்கள். இது போன்ற நிறைய விஷயங்களை உங்களுக்கு தரேன். நன்றி, வணக்கம்.